அதர்வன வேதத்திலே ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியவர் இந்த உச்சிஷ்ட மகா கணபதி. காணபத்தியம் என்று சொல்லக்கூடிய தன்மையில், அதாவது இந்து மதம் பொதுவாகவே ஒரு ஆறு மதங்கள், ஷண் மதங்களின் ஐக்கியமாம் இந்து மதம். அதிலே காணபத்தியம் என்று சொல்லப்படக்கூடிய கணபதியை பிரதானமாக கொண்டு இயங்கக்கூடிய அந்த ஒரு மதத்திலே தூம்ர கணபதி, உச்சிஷ்ட கணபதி எல்லாம் மிக சிறந்த நிறைய விஷயங்களை வைத்திருக்கிறாங்க. இந்த உச்சிஷ்ட மகா கணபதியை தொன்று தொட்டு தமிழகத்திலே வழிபாடு செய்ததற்கான எண்ணற்ற ஆதாரங்கள் இருந்தாலும் கூட அவை அனைத்தும் குக்கியமாகவே வைக்கப்பட்டது. குக்கியம் என்றால் மிக ரகசியமாக. எவன் ஒருவன் இந்த உச்சிஷ்ட மகா கணபதியை எடுத்து பூஜை செய்கிறானோ அவன் வாழ்விலே அடைய முடியாத சித்திகள் எல்லாம் அடையக்கூடியவன். முகம் அவ்வளவு தேஜஸாக இருக்கும். அவன் எந்த இடத்தில் இருந்தாலும் அவனை சுற்றி செல்வந்தர்களும் ஞானிகளும் புத்தி மகான்களும் அவனை சுற்றியே இருப்பார்கள். ஆக இந்த ஒரு கணபதியை எவன் வழிபாடு பெறுகிறானோ அவன் ஒரு தேன் கூடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவனை சுற்றி ஆயிரம் செல்வமும் பேரும் புகழும் வந்து சேரும். ஆனால் அவரை சித்தி பண்றது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பரிபூர்ணமான சரணாகதியை ஒருத்தன் அடைந்து அவரை நினைத்தால் மட்டுமே அவரிடத்திலே அது நிச்சயமாக. இந்த உச்சிஷ்ட மகா கணபதியை அருகம்புல் வெள்ளெருக்கன் மட்டுமல்லாமல் விசேஷமாக வன்னி இலைகள் கொண்டு பூஜை செய்வது மிகவும் விசேஷம். அதுவும் சுக்கிரனுக்கு உரியதான வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சதுர்த்தி மிக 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 விசேஷம். பௌர்ணமி, அஷ்டமி போன்ற திதிகளும் ரொம்ப விசேஷமான நாட்கள். உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு வே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மேற்பட்டமாக நம்ம அடுத்த நிலைக்கு அடைய வேண்டுமா? உச்சிஷ்ட மகாகணபதி வணங்குங்க. எங்கு இவருக்கு கோவில் இருக்கு, எங்கு இந்த இந்த கணபதியை நாம் எங்கு சென்று வழிபாடு பண்றது என்றால் எல்லா கோவில்களிலும் தூண்களிலோ இல்லை மறை ஸ்தானங்களிலேயோ முக்கியமாக வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இந்த உச்சிஷ்ட மகா கணபதிக்கென்று பிரகாரங்கள் ராஜகோபுரத்துடன் ஒரே ஒரு கோவில் இருக்குமானால் அது நாம் ஆசிய கண்டத்திலே ஒரே ஒரு கோவில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மணிமுக்தீஸ்வரம். இந்த மணிமுக்தீஸ்வரத்திலே அமைந்திருக்கக்கூடிய கோவில்தான் ஆசிய கண்டத்திலே தனி கோவிலாக உச்சிஷ்ட மகா கணபதிக்கு அமைந்து அன்னை நீல சரஸ்வதியோடு விசேஷமாக இணைந்திருக்கக்கூடிய கணபதிக்கென்று தனி கர்ப்பகிரக சன்னிதானம் பிரகாரங்களுடன் இருக்கக்கூடிய ஒரு பெரும் கோவில். மற்ற அல் அனைத்து கோவில்களிலுமே இந்த உச்சிஷ்ட மகா கணபதியானது பிரகாரங்கள்லேயோ இல்லை தனி ஒரு சந்நிதியாகவோ வைத்து வழிபாடு செய்வார்கள். நமது மகா மரகதக்கோட்டை மகாவராகி பீடத்திலே கூட ஆஹ் உச்சிஷ்ட மகா கணபதிக்கென்று தனி ஒரு சன்னதி அமைத்து அந்த சன்னதியை சுதை சிற்பமாக உச்சிஷ்ட மகா கணபதியை ஏழடி உயரத்திலே அமைத்து அவருக்கான ஆவரண பூஜைகள், எந்திர பூஜைகள், ஹோமங்கள் சதுர்த்தி தோறும் சிரத்தையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உச்சிஷ்ட மகா கணபதி ஒரு இடத்திலே இருக்கிறார் என்றால் அந்த இடத்திலே மகாலட்சுமியின் கடாட்சம் உண்டு. அது மட்டுமல்லாமல் மகா சரஸ்வதி மகாகாளியின் ஆசீர்வாதமும் இணைந்தே இருக்கும். இவனை இவரை எவன் ஒருவன் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்கள் நிலைப்படுத்தி கொண்டு வேண்டும் என்றால் அந்த மனிதனிடத்திலே இவை அனைத்தும் நடப்பது அவனால் அல்ல, அனைத்தும் உச்சிஷ்ட மகாகணபதியாலே என்பதை அவன் அறிய வேண்டும். அதே மாதிரி இந்த உச்சிஷ்ட மகாகணபதி உபாசனை எடுத்து எவன் ஒருவன் செய்கிறானோ அவன் ஒரு வெள்ளை வஸ்திரத்திலோ இல்லை வெள்ளை பட்டிலேயோ உட்கார்ந்து ஜபம் செய்ய வேண்டும். அவர் பய பயன்படுத்தக்கூடிய ஜபமாலை என்பது சந்தனத்தால் ஆகியிருந்தால் அது மிகவும் விசேஷம். ஆகிய சந்தன சந்தனத்தினால் ஜபமாலை செய்யவில்லை என்றாலும் மஞ்சளோ அல்லது துளசியோ, துளசியை விட விசேஷம். துளசி சதுர்த்தி ஒரு நாள் மட்டும் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு நாள் பயன்படுத்தினாலே சித்தி. அதுவும் எல்லா சதுர்த்தி இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி ஒரு நாள் மட்டும் அந்த துளசி ஜபமாலை எடுத்து ஒரு நாள் முழுவதும், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாத அந்த துளசி மாலையிலே ஜபம் செய்தால் விநாயகர் சதுர்த்தி அன்று உச்சிஷ்ட மகா கணபதி சித்தி ஆவார். உச்சிஷ்ட கணபதியை எடுத்து வாழும்போதே சொர்க்கத்தை அடையும், உங்கள் பொருளாதார நிலைமையை மாற்றவும் எண்ணற்ற செல்வங்களை அனுபவிக்கவும் நீங்கள் ஸ்படிகம் மற்றும் சந்தன மாலையை பயன்படுத்துவது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி நீங்கள் ஜபம் செய்யக்கூடிய ஆசனத்திலே ஆசனத்தை பட்டு வெண்பட்டை பயன்படுத்துவது சால சிறந்தது. அதனுள் வெள்ளருக்கன் மற்றும் யானை காலடி மண், யானையின் தலைமுடி மற்றும் அருகம்புல் வைத்து அதன் மீது பட்டு வஸ்திரம் தர்பை சாட்டி நீங்கள் உட்கார்ந்து இந்த ஆசனத்திலே பூஜை செய்தீர்களானால் நிச்சயமாக உச்சிஷ்ட கணபதி உங்களுக்கு மிகவும் சித்தியாவார். எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறுவதற்கு உச்சிஷ்ட மகா கணபதி ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. ஆகையால் இவரை வழிபாடு செய்வதற்கென்று முறைகள் இருக்கிறது, இவருக்கென்று சிறை சிறப்பான மலர்கள் இருக்கிறது, இவருக்கு பூஜை செய்வதற்கே உரித்தான திரவியங்கள் இருக்கிறது, இவருக்கென்று பல்வேறு மூலமந்திரங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவருக்கென்று தனி எந்திர ஆவரண பூஜைகள்லாம் உண்டு. இதெல்லாம் முறையாக குருமுகமாக கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் எப்படி குபேரன் வந்து உச்சிஷ்ட மகா கணபதியை வழிபாடு செய்து அந்த குபேரத்தன்மை அடைந்தானோ அதே மாதிரி பணத்தை முதலீடாக போடக்கூடியவர்கள், தங்கத்திலே முதலீடு போடக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் உச்சிஷ்ட மகா கணபதி வணங்கிய பிறகு இந்த விஷயங்கள் எல்லாம் செய்தீர்களானால் நிச்சயமாக உங்கள் பணம் இரட்டிப்பாக இல்லை நூறு மடங்கு அதிகமாகிறதற்கு இறைவனோட ஆசீர்வாதமும் உங்களோட ஜபமும் நிச்சயமாக துணை நிற்கும். அடுத்து என்ன நடக்கும் என்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரே தன்மை இந்த உச்சிஷ்ட மகா கணபதியை வணங்குகிற போது யாரோட தயவும் இல்லாமல் உங்களாலேயே அதை கணிக்க முடிய ஆற்றல் வந்துடும். அடுத்து என்ன நடக்கும் என்பது இந்த ப்ரொடெக்ஷன் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது அதிகமான அந்த தன்மை ஒவ்வொரு உச்சிஷ்ட மகா கணபதியின் உபாசகனுக்கும் தோன்றும். அதனால்தான் முதலிலே அதர்வண வேதத்துக்குள் யார் நுழைந்தாலும் இந்த உச்சிஷ்ட மகா கணபதியை சித்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடையே அவர்கள் அனைவரும் ஜபம் எடுத்து உச்சிஷ்ட மகா கணபதி கூடுமானவரை தம்பதிகளாக இதை பூஜை செய்வது மிக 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 விசேஷம். இதை ஜபம் எடுத்து செய்வதின்பால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். ஓம் நமோ வராகி, ஓம் நமோ பகவதே ஏகதம்ஷ்டாய அஸ்தி முகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே கே கே ஸ்வாகா. ஓம் ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதயே நமோ நமஹ.